தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வாக்கியம் சொல்கிறது, தன் நாவையும் தன் வாயையும் மன்னிக்கவும் தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்துமாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காக்கிறான். நீதிமொழியை நாம் வாசிக்கிறோம். ஒரு பேரரசிடம் வலிமைமிக்க யானை ஒன்று இருந்தது. போர்க்காலம் செல்லும் போதெல்லாம் அதன் உடல் முழுவதும் வாட்கன் நிறைந்த கவசங்களால் மூடப்பட்டிருக்கும். போர் சமயங்களில் அதன் வாயிலும் இரும்பு குண்டு ஒன்று இணைக்கப்பட்டிருக்கும். யானையின் துதிக்கையிலும் அம்பு படாமல் இருக்க துதிக்கை நன்றாக சுற்றி வைத்துக் கொள்வதற்கு பழகியிருந்தான் பாகன். ஒரு நாள் போர்க்களத்தில் அரசு அரச யானை புகுந்து எதிரி படைத்த பயிருக்கு தந்தது. அதன் அங்கங்களில் பொருத்தப்பட்டிருந்த ஆயுதங்களில் ஒன்று கீழே விழுந்தது. அதை எடுக்க அதுவரை சுருட்டி வைத்திருந்த துதிக்கையை நீட்டியது யானை. இதை கண்ட பாகன் துதிக்கையின் மீது எதிரிகள் ஈட்டியை ஏறிவதற்குள் விரைவாக களத்திலிருந்து அந்த யானையை வெளியேற்றி கொண்டு வந்தான். அரண்மனையில் அரசனை சந்திக்க சந்திக்க பாகன், அரசே, நேற்றைய போரில் தமது யானை போர்க்களத்தில் சுருட்டி வைத்திருந்த தனது துதிக்கையை வெளியே நீட்டிவிட்டது. இனி அது போருக்கு பயன்படாது என்றான். அரசனும் இனி அந்த யானையை போருக்கு பயன்படுத்த வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். மனிதர்கள் தங்கள் நாவை அடக்கும் வரையில் தான் நன்மை அடைவார்கள். துதிக்கையை சுருட்டி வைக்கும் வரைதான் யானைக்கு பாதுகாப்பு இருக்கும். தேவையில்லாத இடங்களில் துதிக்கையை சுருட்டி வைத்துக் கொள்ளும் யானை போல அவசியமில்லாத இடங்களில் நம் நாவை கட்டுப்படுத்த வேண்டும். அன்பான நண்பர்களே, நாக்கின் நீளம் மூன்று அங்குலம்தான். ஆனால் அது ஆறடி மனிதனையும் கொன்றுவிடும். அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும். அவனவன் உதடுகளின் விளைவினால் அவன் திருப்தி ஆவான். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்திலிருந்து அதன் பிரியப்படுகிறார்கள், அதன் கனியை புசிப்பார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம் நீதிமொழிகளில்.
பொதுவாக பெண்கள் ஆண்களை காட்டிலும் தங்கள் நாவை அடக்கக்கூடாதபடி மிகவும் அதிகமாக பேசும் தன்மை கொண்டவர்கள். ஆகவே ஆண்களை காட்டிலும் பெண்கள் தங்கள் பேசுவதில் வல்லவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் புத்தியுள்ள ஸ்திரீயோ தங்கள் வாயை ஞான விளங்க திறக்கிறாள். தயவுள்ள போதகம் அவன் நாவின் மேல் இருக்கிறது. நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று இருபத்தாறுலே வாசிக்கிறோம். நாவை அடக்க ஒரு மனுஷனாலும் கூடாது. ஆகையால் வெறுப்பிலும் கோபத்திலும் மகிழ்ச்சியிலும் கூட வார்த்தைகளை அணைத்து பேசுங்கள். அது நமக்கு திரும்பி வரும்போது எல்லாமே மாறிவிடும். நாவை அடக்கி உம்மை துதிக்க பெலன் தாரும் தேவன் என்று சொல்லி இந்த காலை வேளையை நாம் ஒப்புக் கொடுப்போம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.